ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், தினை லட்டு பண்ண போகிறேன் இன்றைக்கி. நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான புரதச்சத்து நிறைந்தது, ரொம்ப கலோரிகள் நிறைஞ்சது, சிறுதானிய உணவில் முக்கியமான இடம் பிடிச்சது தினை தான். தேவையான பொருட்கள் பாருங்கள். தினை வந்து ஒரு கப்பு எடுத்துருக்குறோம். ஒரு கப்பு எடுத்து வறுத்து ஆற வச்சிருக்கிறேன். அதே மாதிரி ஒரு கப்பு அரை கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். சிவப்பரிசி எடுத்திருக்கேன் நான். நீங்கள் சிவப்பரிசி கிடைக்கலன்னா வீட்டில் இருக்கிற நார்மல் அரிசியை எடுத்துக்கோங்க, பச்சரிசி எடுத்துக்கோங்க. வறுத்து ஆற வச்சுட்டேன் நான் சிவப்பரிசியை. இப்போ மாவு அரைக்கிறதுனால தேவைக்கேற்ப இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். லட்டு பண்ணுறதுனால மேலே வைக்கிறதுக்கு ஒரு ஒரு முந்திரி எடுத்திருக்கேன். ஏலக்காய் வந்து வறுத்தாச்சு, எண்ணெயில் போட்டு நான் வறுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த தினை மாவு அரைக்கும் பொழுது கூடவே போட்டு அந்த ஏலக்காயும் பொடி பண்ணிவிடுவோம் நம்ம. இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். நெய் வந்து நெய் வந்து மாவு அந்த பாவு பிடிப்போம் இல்லையா உருண்டை, அப்போ வந்து சேர்த்தா வாசமாக இருக்கணும். நெய் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் முந்திரியெல்லாம் வறுக்க பயன்படுத்தியிருக்கோம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்க போகிறோம். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ மிக்சியில் இது வந்து பாருங்கள், நார்மல் தினை எப்படி இருக்குது, கொஞ்சம் அப்படியே பச்சை தெரியும் உங்களுக்கு. இது வறுத்தது கொஞ்சம் பொரிஞ்சிருக்கு பாருங்கள். அதே மாதிரி தான் அரிசியும் வறுத்து வச்சுருக்கேன், ஆற வச்சுருக்கேன். இப்போ வந்து ரெண்டுத்தையும் பொடியாக மாவு கொஞ்சம் ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் மீடியமாக நம்ம அரைச்சிக்கிறோம் லட்டு பிடிக்க. இப்போ மிக்சியில் நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். சிவப்பரிசியை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கலாம் மாவு. ஏன்னா தனித்தனியாக அரைச்சாதான் நான் கொஞ்சம் நைஸாக அரைக்க முடியும், அதுக்காக. பாருங்கள், சிவப்பரிசி அரைச்சாச்சு, கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். அடுத்தது இந்த சிறுதானியமான அரைக்க போகிறேன். தினை, உமி நீக்கிய தினை. இது கடைகளில் கிடைக்கிது. சிறுதானியத்திலே முதலிடம் வந்து ராகிக்கும் திணைக்கும் தான். இதை இப்போ பவுடராக அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், தினை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போது ரெண்டு மாவையும் ஒன்றா கலந்துக்கலாம் நம்ம. ரெண்டு மாவும் ஒன்றா கலந்தாச்சு. இதுலேயே ஏலக்காய் போட்டு அரைச்சாச்சு. கொஞ்சம் உப்பு சேர்த்து இப்போ வெல்லம் வந்து பாவு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போது பேன் வச்சு சூடு ஏறிடுது. சும்மா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப திகட்டுற மாதிரி வாசனை வரும், ஏற்கனவே மணமாக இருக்குது. இப்போ நெய் விட்டாச்சு. நெய் விட்டுட்டு கொஞ்சம் போல் தண்ணி விட்டுக்கலாம் நாட்டு சர்க்கரையோடு சேர்க்க. பாருங்க, கொஞ்சம் தண்ணி தான் விட்டோம். நல்லா பாகு கூடி வரணும்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க தேவைக்கேற்ப. இனிப்பு தான், அதனால் ஒரு சிட்டிகை சேர்த்தா போதும். கொஞ்சம் நல்லா கரண்டியில் ஒட்டுற அளவுக்கு இந்த பாகு கூடி வரட்டும், கொஞ்சம் நல்லா திக்னஸாக வரட்டும். வெயிட் பண்ணுவோம். பாவு நல்லா கொதித்து வரட்டும். சிறுதானியங்கள் ரொம்ப ஹெல்த்தியானது. எல்லாரும் இப்போ சிறுதானியங்கள் பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. எல்லாம் கஞ்சி தான் பண்ணி சாப்பிட்ணுமான்னு சலிப்பாக இது பண்ணுறீங்க. எவ்வளோ வகைக்கான டிஷ்ஷெல்லாம் இருக்குது, ஒவ்வொன்றா பார்ப்போம் நம்ம. ரொம்பவே புரதம், அதான் சொல்கிறேனே, இம்யூனிட்டி பவர் அதிகம் நிறைஞ்ச, நோய் எதிர்ப்பு சக்தி நிறைஞ்சது. அதனால தான் இந்த சிறுதானியத்தை சாப்பிட்ணும் அப்படின்னு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா? அதுக்காக சொல்கிறேன். திக்னஸாக பாருங்கள், ஓரளவுக்கு கூடி வந்துடுச்சு. இப்போது கம்பிப்பாக தான் வந்துடுச்சு பாருங்கள், உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ மாவை கொட்டி நம்ம கிளற போகிறோம். கட்டி இல்லாமல் நல்லா கலரி விட்டுக்கோங்க. நான் வந்து திட்டமாக பண்ணியிருக்கேன் மாவு. ஒரு நம்மளுக்கு ஒரு லிமிட்டு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா சூட்டோடு கலரிக்கோங்க. தினை லட்டு பிடிக்க மாவு ரெடி ஆயிடுச்சு. லட்டு பிடிச்சிடலாமா? நெய் நிறைய வேணும்னாலும் போட்டுக்குங்க, நான் கொஞ்சமாக போட்டுட்டேன். கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் எடுத்து மாவை நல்லா அது அதில் ஒரு ஒரு முந்திரி வச்சு உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. சூட்லேயே வந்து உருண்டை பிடிச்சிடணும். எல்லாத்தையும் சூட்டில் நல்லா பாவு கூடி வந்த பிறகு போடுங்க. சூப்பராக உருண்டை செட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சு கொடுங்க, இல்லை உதிரியாக கூட நீங்கள் உதுத்து கொடுங்க. ஆனால் சூடாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்கன்னா பாவு கூடுந்தோம். ஒரு கப்பு தினை எடுத்துக்கிறீங்கன்னா அரை கப்பு அரிசி, முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. அச்சு இது நீங்கள் நார்மல் வெல்லம் சர்க்கரை எடுத்துக்கிறீங்களோ, இல்லை நான் நாட்டு சர்க்கரை சேர்த்தேன் அதுக்காக சொல்கிறேன். எந்த ஷேப்பில் வேணாலும் உருண்டை பிடிச்சிங்க. நான் கொழுக்கட்டை மாதிரி ஒரு பத்து பிடிச்சிருக்கேன், நார்மல் உருண்டை மாதிரி ஒரு பத்து பிடிச்சிருக்கிறேன். ரொம்பவே ஹெல்த்தியான தினை லட்டு பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு, நீங்களும் சாப்பிடுங்க. எலும்புகளுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது சிறுதானிய உணவு. Thank you.